வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தித்வா புயல் சென்னைக்கு தெற்கே 350 கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்காலுக்கு தென்கிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. புயல் காரணமாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதிகனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைத்து தரப்பினரும் பங்களிக்க வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் சம்பா பயிருக்கு காப்பீடு செய்வதற்கு நாளை மறுநாள் வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் கடந்த 6 மணி நேரமாக 10 கிலோமீட்டர் வேகத்தில் வட திசையில் நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது சென்னைக்கு தெற்கே 350 கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்காலுக்கு தென்கிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் தீவிரமடைந்து வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் ஆந்திர பிரதேச கரையை நோக்கி வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என்றும் வானிலை அறிக்கை கூறுகிறது. இதனிடையே இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதிகனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்தார்.
தித்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 30 நவம்பர் அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடல் பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும். இந்த புயலின் காரணமாக அதிகனமழை எச்சரிக்கை நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காரைக்கால், புதுச்சேரி. ஆரஞ்ச் அலர்ட் 13 மாவட்டங்களுக்கு விடப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை. தரைக்காற்றை பொறுத்தவரை நாளை 30ஆம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு பலத்த தரைக்காற்று மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 80 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு தரைக்காற்று 55 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 75 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
இந்நிலையில் சென்னையில் உள்ள அவசரகால செயல்பாட்டு மையத்தில் மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran இன்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புயலை எதிர்கொள்வதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே நாகை மாவட்டத்தில் தித்வா புயல் காரணமாக பெய்து வரும் தொடர் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் டிட்வா புயல் சின்னம் காரணமாக இடைவிடாமல் கடந்த 24 மணி நேரமாக மழை கொட்டி தீர்த்த வண்ணம் உள்ளது. இதனால் எந்த பகுதியில் சென்றாலும் அங்கெல்லாம் மழை வெள்ளம் ஆறாக கரை புரண்டு ஓடுவதை காண முடிகிறது. சுமார் 75,000 ஏக்கர் இளம் சம்பா பருவ பயிர்கள் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறது. மின்சாரம் என்பது பெரும்பாலான பகுதிகளில் தடைபட்டு காணப்படுகிறது. ஆங்காங்கே சாலைகளில் மரங்கள் விழுந்து அப்புறப்படுத்தும் பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டு தெருக்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. மழையினால் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். இடைவிடாத மழையினால் விவசாயம் மற்றும் மீன்பிடி உள்ளிட்ட அனைத்து தொழில்களும் முற்றிலும் முடங்கியுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜபராஜ்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தரங்கம்பாடியில் தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்களும் சீர்காழியில் மாநில பேரிடர் மீட்புப் படையினரும் தயார் நிலையில் உள்ளனர். தரங்கம்பாடி, பூம்புகார், வானகிரி உள்ளிட்ட 28 கிராமங்களில் உள்ள சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் ஃபைபர் படகுகளும் கரையோரங்களில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பூண்டி மற்றும் புழல் நீர்த்தேக்கங்களிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வினாடிக்கு 2000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரி நீர்மட்டம் 24 அடியில் 21 அடியாக உயர்ந்துள்ளது. ஏரியின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி 150 கன அடியாக உள்ளது. ஏரியிலிருந்து காலை 1200 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்ட நிலையில் தற்போது 2000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. எனவே ஏரியிலிருந்து மிகை நீர் வெளியேறும் வாய்க்கால் செல்லும் கிராமங்களான சிறுகளத்தூர், காவனூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம், வழுதியம்பேடு, திருநீர்மலை மற்றும் அடையாறு ஆற்றின் இருபுறமும் உள்ள தாழ்வான பகுதியில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து பி.ஆர். சிவக்குமார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைத்து தரப்பினரும் பங்களிக்க வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் முசோரியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி தேசிய நிர்வாகவியல் கல்விக் கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இளைஞர்களும் நாட்டின் வளர்ச்சிக்கான பணிகளில் முனைப்புடன் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பெண்களுக்கான அதிகாரம் உறுதி செய்யப்பட்டால்தான் நாடு விரைந்து வளர்ச்சி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். பெண்கள் அதிக அளவில் பொருளாதார வளர்ச்சிக்கான பணிகளில் ஈடுபடுவது வரவேற்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டார். அவர்களுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் வழங்கப்பட வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். நாட்டில் பெரிய மாற்றத்தை கொண்டுவர அரசு ஊழியர்களும் அயராது பாடுபட வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் நடப்பாண்டு சம்பா நெற்பயிர் மற்றும் இதர பயிர்களுக்கான காப்பீடு செய்வதற்கான கால அவகாசத்தை நாளை மறுநாள் வரை மத்திய அரசு நீட்டித்து அனுமதி அளித்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ள மாநில அரசின் செய்திக்குறிப்பில், தொடர்மழை மற்றும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் போன்றவற்றால் பயிர் காப்பீடு செய்ய காலதாமதம் ஆவதாக விடுத்த கோரிக்கையை ஏற்று இந்த கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நில உரிமையுள்ள அனைத்து விவசாயிகளும் இ-சேவை மையத்தை அணுகி விவசாயி பதிவை மேற்கொண்டு அடையாள அட்டை பெற்றுக் கொள்ளுமாறும் மாநில வேளாண் துறை கேட்டுக் கொண்டுள்ளது. பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த 2024-25ஆம் ஆண்டில் 4 லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் இழப்பீட்டுத் தொகையாக 697 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழக மாணவர்கள் உலக நாடுகளுடன் போட்டியிடும் அளவிற்கு அறிவியல் ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் கேட்டுக் கொண்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இன்று நடைபெற்ற அறிவியல் கண்காட்சி நிறைவு விழாவில் பேசிய அமைச்சர், மாநில அளவில் அறிவியல் கண்காட்சி மற்றும் போட்டிகள் நடத்தப்படுவதால் மாணவர்களின் புதுமையான சிந்தனையை ஊக்குவித்து புதிய படைப்புகளை உருவாக்கி வருவதாகவும் தெரிவித்தார். கடந்த 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த அறிவியல் கண்காட்சி திட்டத்தின் மூலம் தேசிய அளவிலான மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் கொண்டுவரப்படுவதாக திரு கோவி செழியன் கூறினார். மாவட்டச் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டம் அங்கநாத வலசை பகுதியில் 33 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டம் ஊனந்தாங்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பழங்குடியின விவசாயிகளுக்கான வாழையில் நார் மற்றும் மதிப்புக்கூட்டல் திட்டத்தினை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தொடங்கி வைத்தார். மதுரை தெப்பக்குளம் தனியார் கல்லூரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்படுவதை மாவட்ட ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டத்தில் கடும் பனிப்பொழிவால் வரத்து குறைவு காரணமாக பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மலேசியாவில் இன்று நடைபெற்ற கனடாவுக்கு எதிரான ஆட்டத்தில் 14-3 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியது. போபாலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிதின்குமார் சின்ஹா, திக் விஜய் பிரதாப் சிங் ஆகியோர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தித்வா புயல் சென்னைக்கு தெற்கே 350 கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்காலுக்கு தென்கிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. புயல் காரணமாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று அதிகனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைத்து தரப்பினரும் பங்களிக்க வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் சம்பா பயிருக்கு காப்பீடு செய்வதற்கு நாளை மறுநாள் வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.